ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின். இப்போ இவ்வளோ நாளாக யார் கூட இருந்தார் ஸ்டாலின் அப்படின்னு நான் கேட்கல, தமிழக மக்களுக்கு தான் கேட்குறாங்க. பொள்ளாச்சின்னு எழுதி கொடுத்தோம்னா புள்ளத்தாச்சின்னு படிக்கிறவங்க இப்போ ஓய்வில் இருந்துகிட்டே முதலமைச்சரோட பணியெல்லாம் கவனிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு, அந்த அணியில் யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னா, கஞ்சா விற்கிறவன், கள்ளசாராயம் விற்கிறவன், அண்ணா யூனிவர்சிட்டியில் பெண் பாலியல் பலாத்காரம் நாட்டையே உலுக்குன ஒரு வழக்கு, அதுக்கப்புறம் காவல்துறை வந்து அஜித்குமாரை எப்படி கொன்னுச்சுன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு வயசு குழந்தைக்கும் பாலியல் தொல்லை, நாற்பது வயசு பொண்ணுக்கும் பாலியல் தொல்லை, எண்பது வயசு மூதாட்டிக்கும் பாலியல் தொல்லை. இந்த அணியெல்லாம் தான் ஒரு அணி. இப்போது கடைசியாக ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க. கிட்னி திருட்டு ஒன்று, குழந்தை திருட்டு ஒன்று. இல்லாத திருட்டே கிடையாது. இப்போ எல்லா திருட்டும் இறங்கியாச்சு நம்ம ஆளுங்க. இதில் வந்து நாலு வருஷம் தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் மக்களை சந்தித்து அதிகாரிகள் நேரடியாக உடனுக்குடனே பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனை பிரச்சனை நீங்களாம் தீர்த்துருக்கீங்க? இந்த திமுக என்னைக்கு இந்த நாட்டை விட்டு போகுன்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நமக்கு எது தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி இருக்கு. எத்தனை பேர் நைட்டு எட்டு மணிக்கு டிபேட் பார்க்குறீங்கன்னு தெரில. அதில் ஒருத்தர் சொன்னார், தாலிக்கு தங்கம் திட்டம் ரத்து பண்ணதை பற்றி கேட்கும்போது, அதுக்காக நாங்கள் வாழ் பெண்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அவங்கள படிக்கிறதுக்காக. ஆயிரம் ரூபாயில நாலு கிராம் தங்கம் வாங்கலாம், பட்டு வேஷ்டி சட்டை வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இவங்க வந்து அதை ஆட்டையை போட்டு போகலாம். இந்த திமுகவில் இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு ஆள் கூட வெக்கம், சூடு, சொரணை இதெல்லாம் எதுவுமே இருக்காது போல். எப்படி நீங்கள் வந்து மக்களை சந்திச்சு ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறீங்கல்ல, எப்படி நான் உங்கள் அப்பா வீட்டு காசையா நீ கொடுக்குற, இல்லை உன் பொண்டாட்டி வீட்டு காசை கொடுக்குற? எங்கள் காசை நீ கொடுக்குற? எங்கள் காசை கொடுக்குறதுக்கு இல்லை ஸ்டிக்கர் வேற வாசல்ல. ம் எப்படி வெக்கெல்லாம் வந்து ஒட்டுறீங்க? எதை நோக்கி தமிழகம் இன்னைக்கு பயந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னே தெரியல. பால்வாடிக்கு கூட பிள்ளைங்களை அனுப்ப முடியல. இதில் பள்ளி கல்வித்துறை பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்குது. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர் எதுக்கு தான் இருக்கிறாருன்னு அவர் அவர் ஒரு பக்கம், மருத்துவத்துறை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் சொல்றாரு, கிட்னி திருடப்படவில்லை, முறைகேடு. எப்படி ஒரு உருட்டு பாருங்க. இந்த திமுகலே சிறந்த உருட்டு இந்த உருட்டு தான். இந்த உருட்டு வந்து திருப்பியும் ஒரு அஞ்சு வருஷத்தை வந்து நாங்கள் தான் ஆள போகிறோம், தமிழ்நாட்டில் திமுகவை விட்டா யாரும் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு கனவுல கண்டுட்டு இருக்காங்க. எதை வச்சு நீங்களாம் அடுத்து ஜெயிப்பீங்க, எதை வச்சு மக்களை வந்து சந்திப்பீங்கன்னே தெரியல. எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு வருவீங்க நீங்களாம்? என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்க? போன இதில் வந்து நாங்கள் ரெண்டு கிட்னி தான் திருடுவோம், அடுத்து வந்து நாலு கிட்னி திருடுறோம், பச்சளை குழந்தைய கடத்துறீங்க. ஐயோ, பாலியல் வன்கொடுமை எங்கே பார்த்தாலும். கோயிலுக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்ப முடியல, காலேஜுக்கு அனுப்ப முடியல, பால் பால்வாடியில் போய் பிள்ளைங்களை விடுற முடியல, வயசான பாட்டிங்களை வெளியில் விட முடியல. இன்னைக்கு இந்த இப்படிதான் இருக்குது தமிழகம். இதெல்லாம் வெக்கம் இல்லாமல் வந்து துணை முதலமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் அவர்கள் சீரும் சிறப்புமா வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே முதலமைச்சர் நல்லவர் தான். அவங்க கீழே இருக்கிறவங்க யாருமே சரி கிடையாது. ஒரே ஒரு அமைச்சர் கூட சரி கிடையாது. எந்த துறையும் இன்னைக்கு ஒழுங்கு கிடையாது. ஊழல் இல்லாத துறை எந்த துறைன்னு வேணா நம்ம ஒரு போட்டியே நடத்தலாம், எந்த துறையில ஊழல் நடக்கலாம். இந்த ஆட்சியில் அது மட்டும் தான் நம்மளால பண்ண முடியும்.